மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, நம்ம குருநாதர் சர்வ சித்தர்கள் பற்றி ஒரு சிறு விளக்கம், சரிங்களா? அடியனுடைய சிறு விளக்கம். சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் குருநாதர் சித்தர்கள், சரிங்களா? சிவத்தையே அவரோட ஆத்மாவாக நினச்சி வாழ்ந்தவங்க, சரிங்களா? சிவயோகத்தை பெற்றவர்கள் சிவயோக சித்தர்கள். சிவஞானத்தை அறிந்து தெளிவு பெற்றோரே சித்தர்கள். சிவலோகத்தை இவர்கள் இருக்கும் இடத்திற்கே கண்டு வழிபட்டவர்கள் சித்தர்கள். உண்மை வாழ்வியலை உலகிற்கு உணர்த்தியவர்கள் சித்தர்கள். ஆன்மீக நிலையில் உயர்ந்து இறைவனை அடைந்தவர்கள் சித்தர்கள். தாம் வணங்கும் இறைவனும் ஓர் சித்தர் என்று எம்பெருமான் சிவபெருமானை வழிபட்டவர் இவரே முதல் சித்தர் என்று வழிபட்டவர்கள். மனித உடல்களையே கோவிலாக உணர்ந்தவர்கள் சித்தர்கள், உணர்த்தியவர்களும் சித்தர்களே. சிதம்பர ரகசியத்தை இப்பூவுலகிற்கு அளித்தவர் சித்தர்களே. உலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் தன் உயிர் போல் நினைத்தவர் சித்தர்களே. அஷ்டமா சித்திகள் பெற்றவர் சித்தர்களே. அஷ்ட கர்மங்களையும் இப்பூவுலகிற்கு வழங்கியவர் சித்தர்களே. மணி மந்திர ஔஷதங்களை வழங்கியவர் சித்தர்களே. இறைவா நிலை பெற்றவர்கள் சித்தர்களே. எண்ணில் கோடி சித்தர்களே, எண்ணில் கோடி சித்தர்களே, எண்ணில் கோடி சித்தர்களே. இந்த போல எம்பெருமான் குருநாதரோட சித்தர் வழிபாடு மிக சக்தி வாய்ந்தது, ரகசியமானது, புனிதமானது, எண்ணில் அடங்காத வார்த்தைகளற்றது, சரிங்களா? இதில் நாம் என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்வியல் மாற்றங்களில் சித்தர்களோட நெறிமுறைகள் என்ன நம்ம அறிஞ்சிக்கணும், சரிங்களா? நம்ம குருநாதர் சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க உடம்புலேயே கோவிலாக நினச்சி தனக்குள்ள எம்பெருமான் சிவபெருமான் இருக்காருன்னு தன்னையே சிவமாக பாவித்து இப்புலகிற்கு நம்மளுக்கு அனைத்தையும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ எல்லா குருநாதர்களும் அஷ்டமா சித்திகள் நிலை பெற்றிருக்குங்க, அஷ்ட கர்மங்கள் உலகிற்கு சொல்லியிருக்காங்க, மணி மந்திர ஔஷதங்களை தந்திருக்காங்க. இதெல்லாத்தையும் நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணணும், சித்தர்னா யார், இந்த சித்தர் என்ன பண்ணார், அந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் ஒரு ஒரு சித்தரையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், சரிங்களா? இப்புலகில் அனைத்து சித்தர்களும் நம்மளுக்கு நன்மை வழிகாட்டுதலையே சொல்லக்கூடியங்க, சரிங்களா? அதை விட ஒரு ரகசியம், இரவா நிலை பெறத்துக்கு நம்மளுக்கு உதவி பண்ணுறாங்க. சரிங்களா? அதை விட ரகசியம் இறைவன் எல்லோருக்கும் எல்லா மனிதரிடத்துக்குள்ளாரையும் இறைவன் வாழ்கிறாங்கன்னு நம்மளுக்கு உணர்த்துறாங்க. இது போன்று எல்லா உயிர்களும் தம் உயிர் போல பாவிக்கிறாங்க. குருநாதர் சித்தர்கள் வந்து ஒரு ஒருத்தரும் தன்னோட நிலைப்பாட்டை உணர்த்துறது எவ்வளோ அற்புதம் தெரியுங்களா? எவ்வளோ சூட்சமங்கள் தெரியுங்களா? எவ்வளோ ஞானம் தெரியுங்களா? இதெல்லாம் நம்ம உணர்ந்து நம்ம சித்த வழிபாடுனா தெளிவு பெறணும். சரிங்களா? சிவம்னா என்ன? பிற உயிரும் தம் உயிர் தான் சிவம். சரிங்களா? அந்த உயிருக்குள்ளும் எம்பெருமான் வாழ்கிறாரு அப்படிங்கிறத இப்போ உலகிற்கு நம்மளுக்கு சொன்னதே அவங்க தான். சரிங்களா? அவங்களோட வழிமுறையை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிக்கலாம். சரிங்களா? எல்லாம் முடியாது. முடிஞ்சதுன்னா அந்த நிலையை அடைஞ்சு நாமளும் சிவயோகத்தில் உட்காந்துருவோம். அந்த நிலைக்கு முயற்சி செஞ்சால் நிச்சயமாக நாமளும் அந்த நிலையை பெற முடியும். சரிங்களா? எல்லா நிலையும் அவங்களுக்கு இப்படி தான் நான் அடைஞ்சேன் அப்படிங்கிற வழிமுறைகள் அனைத்தையும் நம்மளுக்கு காட்டிட்டாங்க. நாம் என்ன பண்ணணும்? அதை நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அவங்க எப்படி சித்தத்தை சிவன்பால் வச்சாங்களோ அந்த மாதிரி நம்ம வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி செஞ்சால் தான் நடக்கும். சரிங்களா? இதுக்கு அது நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சரியை, கிரிய, யோகம், ஞானம் அப்படின்ற நிறைய கோட்பாடுகளை சொல்லியிருக்காங்க. இதில் நாம் தெளிவு பெற்றாதான் அவங்களோட திருவடிக்கு போக முடியும். சரிங்களா? சித்தர்கள் எனக்கு பொன், பொருள், நகை, நட்டு, காசு, பணம், காரு, பங்களா தருவாங்க அப்படின்னு அவங்கள நம்ம நாடக்கூடாது. சரிங்களா? அவங்களுக்கு தெரியும் தன்னோட குழந்தைக்கு என்ன தரணும் அப்படிங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை உணர்ந்து அவங்களோட திருவடியை நம்ம பிடிக்க தான் பார்க்கணும். சரிங்களா? சித்த வழிபாடு அதிரகசியமான சுச்சவ வழிபாடு. இது உணர்ந்து நம்ம செயல்படுவோம், வெற்றி காண்போம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய. குருநாதர் சர்வ சித்தர்கள் திருவடி சரணம் சரணம் சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள்.